ஓம் சாய்ராம். இன்னைக்கு pournami யை முன்னிட்டு சாய்நாதர் யோகி ராம் சுரத்குமார் அவங்கள பூஜை செய்ய தேர்ந்தெடுத்திருக்காரு. சாய் பக்தர்கள் சார்பா யோகி ராம் சுரத்குமார் அவங்களுக்கு பூஜை செஞ்சு ஷீரடியில இருக்கிற ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த அன்னதானம் வழங்கிய எல்லா சாய் பக்தர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். பாபா தேர்ந்தெடுத்த யோகி ராம் சுரத்குமார் அவங்கள பத்தி நாம இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். யோகி ராம் சுரத்குமார் விசிறி சாமியார் அப்படின்னுட்டு எல்லாராலையும் அழைக்கப்படுறாரு. திருவண்ணாமலையில ஒரு சிறந்த மகான் இவரு. 1918ஆம் ஆண்டுல 1918ல உத்தரப்பிரதேசத்துல ஒரு சின்ன கிராமத்துல இவர் பிறந்தாரு. பல தெய்வீக குருமார்களால அவர் ஆன்மீக பாதையில பயணம் பண்ணினாரு. அதுல ரொம்ப முக்கியமானவங்க அப்படின்னு சொல்லணும்னா ஸ்ரீ அரவிந்தர், ரமண மகர்ஷி மற்றும் சுவாமி ராம்தாஸ். இந்த 3 பேரும் உருவாக்கிய அருளாளர் யோகி ராம் சுரத்குமார். காலம் முழுக்க ராமநாமத்தை உச்சரித்து அதையே மந்திரமாக்கி பல அற்புதங்களை செஞ்ச திருவருள் சித்தர் இவரு. தன்னை பிச்சைக்காரர் அப்படின்னு சொல்லிட்டு அப்பப்ப அவர் சொல்லிக்கிட்டாலும் பக்தர்கள் இவரை கடவுளின் குழந்தை அப்படின்னுட்டு போற்றினாங்க. இவருடைய பார்வை பட்டாலே போதும் சகலமும் சித்தியாகும் அப்படின்னு நம்பினாங்க. என் தந்தை உன்னை ஆசிர்வதிக்கிறார் அப்படின்னுட்டு அடிக்கடி அவர் ஆசிர்வாதம் பண்ணுவாரு. எப்பவுமே அவர் தன்னை முன்னிறுத்தினதே கிடையாது. இதுவே அவருடைய ஞானத்துக்கு அடையாளம். ஒரு குழந்தைய மாதிரி எப்பவும் குலுங்கி குலுங்கி சிரிச்சுக்கிட்டே இருப்பாரு. பிச்சைக்காரர் அப்படின்னுட்டு தன்னை அவர் சொல்லிக்கிட்டாலும் மக்கள் தன்னை சூழ்ந்துகிட்டு வர்றதை பார்த்து ஆரம்பத்துல அவர் விலகி போனார். தாங்கிட்ட ஏதோ புதையல் இருக்கிறதா சிலர் நினைச்சுக்கிட்டு தொந்தரவு செய்ததை அவர் விரும்பல. கடவுளை தவிர வேற எந்த செல்வமும் நிலையற்றது அப்படின்றத அவர் உணர்த்தினாரு. இவருடைய பெயரை உச்சரிக்கிற எல்லோருக்கும் உதவி, வழிகாட்டுதல் மற்றும் பாதுகாப்பை வழங்குறாரு. அதோட அமைதி, அன்பு, மகிழ்ச்சி தரும் ஒரு சரணாலயமா இருக்காரு யோகி ராம் சுரத்குமார். இப்படிப்பட்ட ஒரு மகான இன்னைக்கு ஷீரடியில வழிபாடு செய்ய அனுமதி கொடுத்த சாய்நாதருக்கும் யோகி ராம் சுரத்குமார் அவர்களுக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களும் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி. ஜெய் சாய்ராம்.
உள்ளம் முருகுதே உள்ளம் முருகுதே சாய் குருநாதா, உன்மேல் பக்தி பெருகுதே பக்தி பெருகுதே சாய் குருநாதா. உன்னருள் லீலைகள் உன் புகழ் பாடல்கள் ஒவ்வொன்றும் கேட்கின்ற போதினிலே உள்ளம் முருகுதே உள்ளம் முருகுதே சாய் குருநாதா, உன்மேல் பக்தி பெருகுதே பக்தி பெருகுதே சாய் குருநாதா.
அகல் மண் விளக்கில் நீரினை ஊற்றி அணையா தீபமாய் எரிய வைத்தாய். அனலில் கொதிக்கும் அரிசி சோற்றை கையால் கிளறி வியக்கச் செய்தாய். அகல் மண் விளக்கில் நீரினை ஊற்றி அணையா தீபமாய் எரிய வைத்தாய். அனலில் கொதிக்கும் அரிசி சோற்றை கையால் கிளறி வியக்கச் செய்தாய். அரவம் தீண்டி மரணம் அடைந்த அடியவர் உயிரை மீட்டெடுத்தாய். அரவம் தீண்டி மரணம் அடைந்த அடியவர் உயிரை மீட்டெடுத்தாய். அல்லாவும் இயேசுவும் ஹரியும் சிவனும் எல்லோரையும் உனக்குள் காண வைத்தாய். எல்லோரையும் உனக்குள் காண வைத்தாய்.
உள்ளம் முருகுதே உள்ளம் முருகுதே சாய் குருநாதா, உன்மேல் பக்தி பெருகுதே பக்தி பெருகுதே சாய் குருநாதா. நடந்திட முடியா முடவனை எழுப்பி உன்னருளாலே நடக்க வைத்தாய். பார்த்திட முடியா குருடனை உலகினை உன்னருளாலே பார்க்க வைத்தாய். நடந்திட முடியா முடவனை எழுப்பி உன்னருளாலே நடக்க வைத்தாய். பார்த்திட முடியா குருடனை உலகினை உன்னருளாலே பார்க்க வைத்தாய். வாயினை திறந்து பேசா ஊமையை பலரும் வியக்க பேச வைத்தாய். கோதுமை மாவை ஊரெங்கும் தூவி காலர நோய்க்கு மருந்து கண்டாய். ஒரு பானை சோற்றை திருக்கரத்தால் விளம்பி பல பேரின் பசிக்கு வயிறார விருந்து வைத்தாய். பல பேரின் பசிக்கு வயிறார விருந்து வைத்தாய். உள்ளம் முருகுதே உள்ளம் முருகுதே சாய் குருநாதா, உன்மேல் பக்தி பெருகுதே பக்தி பெருகுதே சாய் குருநாதா.
சிட்டு குருவியின் காலில் நூல் கட்டி இழுப்பது போல நீ எடுத்தாய். இருக்கின்ற போது வியக்கின்ற வண்ணம் என்னில் அடங்கால் லீலை புரிந்தாய். சிட்டு குருவியின் காலில் நூல் கட்டி இழுப்பது போல நீ இழுத்தாய். இருக்கின்ற போது வியக்கின்ற வண்ணம் என்னில் அடங்கால் லீலை புரிந்தாய். இறந்த பின்னும் நினைக்கும் வண்ணம் தொடர்ந்து விந்தைகள் புரிகின்றாய். இறந்த பின்னும் நினைக்கும் வண்ணம் தொடர்ந்து விந்தைகள் புரிகின்றாய். இதை நினைக்கின்ற போதே நினைக்கின்ற போதே பக்தி கடலென பெருகுது நெஞ்சினிலே. பக்தி கடலென பெருகுது நெஞ்சினிலே. உள்ளம் முருகுதே உள்ளம் முருகுதே சாய் குருநாதா, உன்மேல் பக்தி பெருகுதே பக்தி பெருகுதே சாய் குருநாதா. உன்னருள்.